சொல்ல.
அதனால வரும் வழியிலேயே பாண்டவரை கொல்லணும்.
ஆமா. இதுக்கு ஒரு வழி செய்யணும்.
அதுக்கான சதி என்ன சொல்லு?
செய்யணும். பாண்டவர் அப்படியே வந்தாலும் அன்னைக்கு குரு பேரெல்லாம் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தர்மம் தான் முன்ன பிறந்தவன், அவனுக்கு தான் பட்டம் தெரியும் சொல்லிட்டாங்க. பட்டம் கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா.
அதனால வந்தா பட்டம் கட்டிடுவாங்க குரு பெரியோர்கள்.
ஆமா.
அதற்கு வருவதற்கு முன்பதாகவே அதற்கு ஒரு நான் சொல்கிறேன்.
என்ன வழி?
அப்படி பாண்டவர் வருகிற வழியிலே பாண்டவர் ஐராஜாக்களை கொல்ல வேண்டுமானால் வாழாவாதம் என்று சொல்லக்கூடிய கங்கை கரை ஓரம்.
சொல்லு மாமா.
அரக்கு மாளிகை. அரக்கு, மெழுகு, இந்துப்பு, வெடியுப்பு, ஒட்டுப்பு, நெருப்புக்கு விரோதமான பொருளெல்லாம் சேகரிக்க வேண்டும்.
ஏய்.
சேகரித்து.
அரவா. ஏய்.
சேகரித்து வருகிற வழி.
பாண்டவரை கொல்லும் மருமகனே.
அரக்கு மாளிகை.
வருகிறார்கள் பாண்டவர்கள்.
ஆமா.
வானவர் அருகாமையில்.
ஆமா.
கங்கை கரையோரம்.
ஓரம்.
நெருப்புக்கு எதிர்ப்பான பொருள்.
ஆமா.
வெடியுப்பு.
ஆமா.
கந்தகம்.
கந்தகம்.
பெட்ரோல். டீசல்.
நெய்.
கரிமருந்து.
வஞ்சி.
மெழுகு.
ஆமாடா.
கற்பூரம்.
கற்பூரம்.
இதெல்லாம் அரைச்சு.
அரைச்சி.
இரவோடு இரவாக அரக்கு மாளிகை கட்டி.
யாருக்கும் தெரியக்கூடாது.
ஓர் இரவு இரவு தங்கி வர வேண்டும் கட்டளையிட்டு.
ஆமா.
பாண்டவர் ஐவரையும் தாய் குந்தியோடு நெருப்பு வச்சிரு.
வரவழை. ஆறு பேரு.
மகாராஜா, மகாராஜா, என்ன ஒரு சந்தோஷம் பாத்தியா?
ஏய்.
சந்தோஷத்தை கொண்டாடணும்.
அப்படியா?
ஆமா.
அந்த தக்க தருணம் அது மிக்க யோசனையும். தக்க தருணம் அது மிக்க யோசனை.
ஆமா.
பாண்டவர் அழிக்க வேண்டுமா?
அங்கே.
இதே யோசனை.
அங்கே.
இந்த சந்தோஷத்தை கொண்டாடணும்.
ஆமா.
மகாராஜா, பயப்படாத. சேலத்துல இருந்து கூட்டின்னு வந்துக்கிற ஆளு, சின்ன சின்ன பொண்ணுங்களா, நடினம், ஆடல் பாடல்.
நீ
சந்தோஷமா கொடுத்துருந்தா.
இந்த பொண்ணுங்களை வச்சு வேலை வாங்குறவங்க.
புரோக்கரு.
ஏன் ரொம்ப வீக் ஆயிட்டுக்கிற?
அதை பார்த்து பார்த்து இப்படி ஆயிடுச்சு மகாராஜா.
ஏய்.
அதனால சிம்மாசனத்துல அமருங்க.
மாமா, இந்த சந்தோஷத்தை கொண்டாடணும்னா அப்படியே ஒரே குதூகலமாக்கணும்.
துரியோதனா. கொண்டாடணும். என்னடா பின்ன?
ஜனங்களா ரசிக்கணும்.
ரசிக்கணும்.
வா மாமா.
அமருங்க மகாராஜா.
ஏய், ஒண்ணு நீட்டா இருக்குது.
ஆமா.
ஒண்ணு கொட்டி யாரா நீ? எப்பா ஏஜென்ட், நீ தானா? சூப்பரா இருக்குது.
என்ன?
என் நண்பனுக்கும் எனக்கு பார்த்து அடிக்கும். டேய், நடினம் ஆரம்பமாகட்டும், சிறப்பா இருக்கணும்.
ஓ, அமருங்கள்.
ஓடையப்பா முன்ன ஊது சாமி.
ஆ.
டேய், எல்லாம் சூப்பரா இருக்குதுடா. அப்படி மினுக்கு மினுக்குன்னுதுடா புள்ளைங்கிறதுலாம்.
சும்மா இருக்குமா?
அப்படி ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது.
ஆஹா.
வாயம்மா, ஆனா என்னமோ குறையுதுடா.
யா.
டேய், சோத்தை போட்டுட்டு குழம்பு இல்லைன்னா நல்லா இருக்காது.
ஓ.
ஆடலுடன் பாடல் எப்படிக்கா?
ஓஹோ. ஆமா ஆமா.
என்னமானே ஆடி இருந்தா நல்லா இருக்காது.
சும்மா இருந்தா தெரியாது.
சும்மா அப்படி பாடினான்னா அப்படி இனிமையா இருக்கணும்.
ஓஹோ. கேட்டு கேட்டு கேட்டு.
போடு தாளத்தா.
ஓஹோ.
ஏன் நெருங்க பார்க்கலாம் போலான்னு வந்துக்கிறாங்க. ஆ
என்ன தீரக்கம்மா.
சூப்பர்ரா பையா.
யா.
ஏய், ஒரே சந்தோஷம்.
ஆஹா.
அருமையா இருக்குதுடா டேய்.
என்ன பின்ன?
சூப்பரா இருக்குது.
எப்படி எப்படி?
எனக்கு கூட என்னென்னமோ பண்ணுதுடா.
நான் என்ன உனக்கு சந்தோஷத்தை கொண்டாடுறதா கூட்டணுங்கிறோம், உனக்கு கூட ஆடுறத கூட்டணும் வரல.
ஏய், எனக்கு கூட ஆட வேணாடா.
ஆஹா.
என்னமோ கிளம்புற மாதிரியே இருக்குது எனக்கும்.
கிளம்புனா எதுனா பூனை காசுல போட்டு தடவிக்கா.
நானு போன காசுல போட்டுக்கிறது.
கம்முன்னு ஆகி போயிரு. குஷி.
டேய், ஏன்னா இப்படி பம்பக்கார பொண்ணு வந்து கம்முன்னு நல்லா இருக்குதாடா?
ஆ. ஆஹா.
நீ இப்படி இருப்ப.
எந்த
டேய், இந்த புள்ள வாய் கொஞ்சம் நல்லா இருக்குது.
வாய வாயை வச்சு நீ என்ன பண்ண போற?
ஏய் ஏன்னு வியாதியா? ஏய் ஏன்னு ஒரு வியாதி ஆட்டுங்குது.
ஆமா மகாராஜா.
ஐயோ ஏய் ஏய்னே கிடக்குறாரு பாவம்.
ஓ ஏய் காவி போற வரைக்கும் அப்படித்தான்.
எனக்கும் அவருக்கும் ஒரே ஞாபகம்.
ஆமா ஆமா.
ஏ குட்டி புள்ள, நீ நல்லா பாடு, வாயை திறந்து. ஒன்னும் பயப்படாத, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். பாடு.
அவன் என்ன பண்றது?
இந்த புள்ளிலே பார்த்துட்டோம்.
எப்ப பார்த்து எனக்கு தெரியாதா?
இந்த புள்ளியில ரொம்ப நீட்டா இருக்க மாட்டேங்குது.
ஏய் பொண்ணு ஹைட்டா உன்ன மாதிரி இருக்குது எப்படி? ஆமா ஆமா.
நீ எதனா காட்டுறியாமா உந்த கூத்துறா? டேய், எனக்கும் கிளம்பிருக்குது, நான் பாடுறேன், நீங்க ஆடுங்க.
ஏய் ஆஹா ஆ ஆ ஆ.
காய் கொடு ரெண்டு பேரும். ஓ ரட்டா ஜட கொப்பு ஜட ஒட்டமா.
விடு, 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 விடு.
முறுக்கு அவனுக்கு பேசுறான் முறுக்கு.
மகாராஜா.
ஏய், ஏய், அருமையா இருந்துச்சுடா dance எல்லாம்.
ஓஹோ.
நீ கிளம்புறியா?
புறப்படுங்க. பின்ன எங்களுக்கு வேலை வேலை எடுத்து பார்த்தாங்க.
காசு எது வேணுமா?
கொடுத்தாதான் பின்ன சும்மா போவாங்களா?
எல்லாம் பாக்குறாங்க பாரு.
ஆஹா.
இவங்களாம் இன்னும் வரி பணமே கட்டாதக்கிறாங்க.
சாமி சேத்துமா.
பகவான் ஜெயிக்கா போன உடனே கட்டுவாங்க பாரு எல்லாரும்.
இவங்க கிட்ட போய் வாங்கி போவாங்கயா?
வேற என்ன இப்ப நான் கொடுப்பேன்.
ஓ, உன்னுடைய நாடு.
என் நாடு.
ஆஹா.
எல்லாம் கொடுத்தாகணும்.
ஏய்.
யாரு கொடுக்கலையோ அவங்களுக்கு கொண்டு வந்து எங்கிட்ட விடு.
ஆ, ஆ.
நான் பேசிக்கிறேன்.
சரி மகாராஜா, நாங்க போயிட்டு வரோம்.
அனுப்பிவிடு. மாமா, பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று சொன்ன பாரு, அது ஒரு சந்தோஷம்.
தாராளமா. பின்ன என்ன பண்ண?
எனக்கு கிளுகிளுப்பு ஏத்தினே இருக்கிற மாமா. மாமா.
நான் கேர வழி உனக்கு.
பக்கால ஒரு தருணத்தில் நிக்காத ஒரு யோசனை.